வணக்கம் மக்களே, welcome to LIB Tamil சுற்றுமுலா. நான் உங்கள் எஸ்எஸ். அந்தமானுடைய போர்ட் பிளேயர் சிட்டி எப்படி இருக்குன்ற பார்ட் 1 வீடியோக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்த பெரிய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இந்த வீடியோவில் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டின் மெயின் சிட்டியான போர்ட் பிளேயர் பார்ட் 2 இன்னும் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன இடங்கள் அங்கே இருக்குன்றதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ முதல் வீடியோவில் ஏர்போர்ட்டோடைய எக்ஸிட்டில் வந்துட்டு ரைட் ஹேண்ட் சைடில் என்னென்ன ஏரியாக்கள்லாம் இருந்ததுன்றதை நான் உங்களுக்கு பதிவு பண்ண மூலமாக காட்டினேன். இந்த முறை கடைசியாக நம்ம ட்ராப் பண்ண கவர்னர் மாளிகைக்கு அப்புறம் வரக்கூடிய ஆர்ஜிடி ரோட் கார்னரில் இருக்கிற அந்த முருகன் கோயிலோட தான் நம்ம கடைசியான பதிவை ஸ்டாப் பண்ணோம். ஸோ இந்த முறை அங்கேருந்து கோயிலிருந்து நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். இது அந்தமான் நிக்கோபார் island தீவுகளின் Port Blair city part 2 video.
Divyam talkies, Divyam talkies ருத்ராப்பூர்ல திவ்யம் டாக்கீஸ், பாதுபஸ்தி ருத்ராப்பூர் போற வழியில இருக்குது திவ்யம் டாக்கீஸ். பாதுபஸ்தி பஜார் ரோட், கொஞ்சம் பெரிய பஜார் ரோட். அக்கா பேருங்க? பாருங்க, பாதுபஸ்தி ஸ்கூல். இது ஒரு பெரிய கிரவுண்ட் இருந்துச்சே.
மக்களே, welcome to Andaman Nicobar தீவின் Port Blair city part 2 video. முதல்ல உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்னா, போர்ட் பிளேயர் அப்படின்னு இந்த நேம் இப்போ ஸ்ரீ விஜயபுரம்னு மாற்றப்பட்டிருக்கு. பார்ட் 1 வீடியோவில் நான் சொன்ன மாதிரி அந்தமான் நிக்கோபார் island வர்றதுக்கு பாஸ்போர்ட் தேவையில்லை, விசா தேவையில்லை. ஏன்னா இது நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதி. இது நம்ம சென்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கே நம்ம ஷிப்பு வழியாகவும் போகலாம், ஃப்ளைட் வழியாகவும் போகலாம். ஃப்ளைட் வழியாக போகிறது 2 hours, 2.5 ஹவர்ஸில் ரீச் ஆயிடலாம். இங்கே நான் ஏற்கனவே சொன்ன மொத்தம் 572 தீவுகள் இருந்தாலும் நம்மள மாதிரி மக்கள் பயன்பாட்டுக்காக அலோவ் பண்ணுற தீவுகளோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 to 30 தீவுகள் தான் அலோவ் பண்ணுறாங்க. இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் பன்மொழி பேசுகிற மக்கள் இருக்கிறதால இது ஒரு மினி இந்தியா. இங்கே tamil உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் பிரச்சனையே கிடையாது, நிறைய பேர் tamil பேசுகிறாங்க. ரெண்டாவது, இது நம்ம ஊருன்றதால கரன்சியும் நம்ம கரன்சி வேல்யூ. இங்கே நெட்ஒர்க் சிக்னல் பார்த்தீங்கன்னா bsnl, jio, airtel இருந்தாலும் airtel, jio சகஜமாக கிடைக்குது. bsnl ஒரு சில இடங்கள் மட்டும்தான் கிடைக்குது. இப்போ வாங்க நம்ம லாஸ்ட் டைம் பார்ட் 1 நிறுத்தின ஆர்ஜிடி ரோட்ல இருந்து நம்மளுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்.
மக்களே, இந்த ஆர்ஜிடி ரோட் ஜங்ஷனில் தான் நம்மளுடைய முருகன் கோயில் அமைஞ்சிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் முதல் முறை 2019 வந்தபோது மிக சிறப்பான முறையில் அங்கே திருவிழா பயங்கரமாக கொண்டாடப்பட்டுச்சு. பொதுமக்கள் அத்தனை பேர் திரண்டு வழிபாடுகள் நடத்திட்டு அன்னதானம் பண்ணுறதுன்ட்டு பயங்கர திருவிழா. இங்கே பொதுவாக திருமண நிகழ்ச்சிகள் நிறைய இங்கே நடக்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு நான் என்னுடைய விசிட் டைமில். இப்படி பலதரப்பட்ட விசேஷங்களுக்கு ஒரு உரிய மிக முக்கிய ஆன்மீக தலமாக இந்த முருகன் கோயில் செயல்பட்டுட்டு வர்ற இடம் தான் ஆர்ஜிடி ரோடு. அந்த ரோட் கார்னரில் இருக்குது. ஸோ இப்போ இந்த கோயிலை பார்த்துட்டு நம்ம அடுத்து போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துடைய பெயர் ஷாதிப்பூர்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அந்த sadhipur எங்கே இருக்குன்றத ஜங்ஷனை நோக்கி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். மக்களே, நான் பார்ட் 1 வீடியோவில் சொன்ன மாதிரி andamannicobar ஐலாண்டே வந்து ஒரு மலை தீவுகளில் தான் இருக்குது. ஸோ ரோடுகள் அனைத்துமே ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற மக்கள் அதை அழகாக பழகிட்டதால் கண்ட்ரோலாக ஓட்டுவாங்க. நம்ம புதுசாக போகிறவங்க கொஞ்சம் கவனமாக பயணம் பண்ணி போகணும்னு கேட்டுக்கிறேன். இப்போது நம்ம வந்திருக்கிற இடம் sadhipur கார்னர். இது டாடா மோட்டார்ஸ் ஜங்ஷன் சொல்லுவாங்க. இங்கே இருந்து மேலே ஏறும்போது ஷாதிப்பூரை நம்ம போய் அடையலாம். இதோ இந்த பார்க்குறீங்களா லெஃப்ட் சைடு இந்த பில்டிங் தாங்க நான் முத முத வந்தப்போ ஷாதிப்பூர்ன்ற இந்த இடத்துல நான் தங்கின இடம். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி போனால் இந்த பெண்டில் லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஒரு விநாயகர் டெம்பிள். அதை கடந்து போகும்போது ரைட் அண்ட் லெஃப்ட்னு பிரிகிற இந்த இடம் தான் sadhipur ஜங்ஷன். ஸோ இந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து போனோம்னா இது டுவர்ட்ஸ் அந்த மெரினா பீச்சுன்ற அந்த மெரினா ஸ்கொயர் கிட்ட போய் கனெக்ட் ஆகுங்க. பார்ட் 3ல உள்ளே இருக்கக்கூடிய இன்டீரியர் இடத்தெல்லாம் நம்ம கவர் பண்ண இருக்கிறதால நம்ம மற்ற இடங்களெல்லாம் பார்ட் 3ல பார்க்கலாம். இப்போ மெயின் ரோடில் போகும்போது என்னென்ன ஏரியாக்கள் வரும்ன்ற ஆக்சஸை காட்டுறதுக்காக கொஞ்ச தூரம் அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் போயிட்டு திரும்ப அகைன் ஜங்ஷனை நோக்கி ரைட் சைடில் மூவ் பண்ணி போயிட்டுருக்குறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஷாதிப்பூருடைய ஒரு பிரதான பகுதியில் தான் இப்போ நம்ம பயணம் பண்ணி போயிட்டுருக்கோம். andaman ஐ பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நிறைய நம்ம தமிழ் மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய மளிகை கடைகள் பார்க்கலாம், மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்குது, மற்ற நிறைய ஹார்ட்வேர்டு எல்லாமே நம்ம மக்கள் சகலமாக அங்கே இயங்கிட்டு வராங்க. அதனால் நீங்கள் இங்கேருந்து போகிறவங்களுக்கு ஐயோ நம்ம மொழி பிரச்சனை இருக்கும், நம்ம சிரமப்பட போகிறோம் அப்படின்ற கவலையே வேண்டாம். tamil ஆல்மோஸ்ட் நிறைய பேர் பேசுவாங்க. மக்களே, இப்போ பார்க்குற இந்த இடம் தாங்க andamannicobar ஐலாண்டுக்கான மெட்ரோலஜிக்கல் சென்டர். ஸோ இங்கேருந்து தான் வானிலை அறிக்கையோ சைக்ளோனோ மற்ற எந்த விதமான அலர்ட்டும் இந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக இங்கே இருக்கிற மக்களுக்கு அப்பப்போ தெரிவிக்கப்பட்டு அதுபடி மீனவ மக்கள் எல்லாம் கடற்கு போகிறது வர்றது எல்லாமே கண்காணிக்கப்படுது. சுற்றுலா பயணிகளும் ஒவ்வொரு தீவுலேருந்து ஒவ்வொரு அடுத்த தீவுகளுக்கு போனாலும் இந்த மாதிரி இந்த சென்டர் மூலமாக கொடுக்கப்படுற முன்னெச்சரிக்கையை வச்சு தான் இங்கே சுற்றுலா பயணங்களே திட்டமிடப்படுதுன்னே சொல்லலாம். ஸோ இப்படி நம்ம ஷாதிப்பூரை பார்த்துட்டு கீழே வந்து இறங்குற இந்த ரோட் ஜங்ஷன் nayagon அப்படின்னு ஒரு இடத்துல தான் நம்ம அந்த ரோட்டில் இப்போ ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ நயகானுக்குன்னு ஒரு இன்னொரு ஒரு ஒரு ஜங்ஷன் இருக்குது. அதை நம்ம ரிட்டர்ன் வரும்போது நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த nayagon ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா இது நேராக ஏர்போர்ட்டோடைய பின்பகுதியை நோக்கி தான் நம்மளை பயணித்து கூட்டிகிட்டு போகும். ஸோ வாங்க பார்க்கலாம். மக்களே, இந்த நயகான்ற இடத்துல தாங்க இன்னும் கொஞ்சம் இந்த நேர் ரோட்டில் உள்ளே போனோம்னா ராயல் ஹவுஸ் காலனின்னு வருங்க. அங்கேயும் நான் வந்து ஒரு சில வருஷங்கள் நான் வரும்போதெல்லாம் என்னோட பயணத்தின் போது தங்கியிருக்கேன். இந்த மாதிரி நான் தங்கும் பயணத்தில் நிறைய பேர் நம்ம tamil மக்கள் இங்கே வந்து இருக்கிறதையும் இங்கேயே வாழ்ந்து வர்றதையும் என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்களோட நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைச்சது. உண்மைக்கே andaman சிட்டியை பொறுத்தளவு tamil மக்கள் போகும்போது ஐயோ நம்ம பாஷை தெரியாத ஊருக்கு போகிறோமேனு அந்த ஒரு கண்டிப்பான அந்த முறையில் பயமே தேவையில்லை. நல்ல பிளேஸ், ஈவன் சேஃபஸ்ட் பிளேஸ்னே சொல்லலாம். மற்ற வட இந்திய மாநிலங்களை போகிறத விட andaman நம்ம tamil
ஸோ இந்த பஸ் ஸ்டாப்
Nayagaon, இதுதான் nayagon பஸ் ஸ்டாண்டு.
மக்களுக்கு ரொம்பவே சேஃபான பிளேஸ்னே நான் சொல்லலாம்.
ஓகே.
இப்போ நம்ம நயகானை தாண்டி என்ட்ரா இருக்கிற இடத்தோட பேர்
இது வந்து சக்கர்காவ்.
என்ன பேரு?
தாங்க சக்கர்கான்.
சக்கர்காவ்.
சக்கர்காம்.
சக்கர்கான்ற இடத்துக்கு நம்ம என்ட்ரா இருக்கோம். இந்த ரோட் டுவர்ட்ஸ் அப்படியே ஏர்போர்ட்டோடைய பின்பகுதி ரோடை நோக்கி தான் இந்த பாதை போயிட்டே இருக்குது.
சக்கர்காம்.
andamannicobar island வந்து இந்தியாவுடைய ஒரு பாதுகாப்பு பிளேஸ், அரண், ஒரு டிஃபென்ஸ் ஏரியானே சொல்லலாம். அதனால நீங்கள் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ஆர்மி ஃபோர்ஸ், டிஃபென்ஸ் பீப்புளெலாம் நிறைய ஆக்சஸ் பண்ணி போகிறதெல்லாம் பார்க்க முடியும்.
மக்களே, இப்போ நீங்க பார்த்தீங்க இந்த பக்கம் ஏர்போர்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்குது. அதனால வியூ ஆஃப் ஏர்போர்ட்லாம் இங்க இருந்து கொஞ்சம் தெரியும் ஓரளவு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பகுதி முழுக்க முழுக்க ஏர்போர்ட்டுடைய பின்பகுதி. நம்ம ட்ராவல் பண்ணி வெளியில் போக போகிற அந்த ஏரியாவோடைய என்ட்ரன்ஸ் தான் நான் போன பகுதியில் பார்ட்டில் கவர் பண்ணேன். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது ஏர்போர்ட்டோட பேக் சைடு ஏரியா. இப்போ நம்ம பார்த்து வந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜிடி ரோடு, அதுக்கப்புறம் sadhipur, nayagon ஜங்ஷன் வந்துட்டு நயகானை பார்த்தோம். இப்போ நயகான்லேருந்து டுவர்ட்ஸ் நம்ம சக்கர்கான்ற ஏரியாவை ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். இது நேராக கீழே கார்பின் கோவா பீச் அந்த ரோடை வந்து கனெக்ட் பண்ணும்.
சக்கரகாம்
இந்த ரோட்டில் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சில இடங்களில் ஸ்பீட் பிரேக் இருக்கிறதுங்க. கவனம் இல்லாமல் போனீங்கன்னா நமக்கு சிக்கலை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனத்தோட போங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தான் andaman காலேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க.
காலேஜ் andaman காலேஜ்.
அதானே
Airport station.
இப்போ நம்ம நெருங்கிட்டு இருக்க இந்த ஏரியா தாங்க டிஃபென்ஸ் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் அவங்களுடைய என்ட்ரன்ஸ் பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், Sri Vijayapuram air force station, Sri Vijayapuram. Port பிளேயர்ன்ற பேர் ஸ்ரீ விஜயபுரம்னு இப்போ மாற்றப்பட்டு இங்கே பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இங்கே andamannicobar ஐலாண்டோட airport மொத்தமும் டிஃபென்ஸ்க்கு உரிய பகுதின்றதால ஃபோட்டோஸ், வீடியோகிராஃபிஸ் இன்சைட் the இல்லை அவுட் சைட் நியர் பர்மிசஸ் பக்கத்தில் எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் சாய்பாபா டெம்பிள். கொஞ்சம் மிகப்பெரிய டெம்பிளாகவே இருந்தது. இது சக்கர்கான்ல இருந்து கீழே கார்பின் கவ் பீச் அந்த ஜங்ஷன் போகிற வழியில் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு கோயில். இப்போ நம்ம வந்திருக்கிற இந்த இடம் தான் கார்பின் கவ் ஜங்ஷன். இங்கே லெஃப்ட் எடுத்து போனோம்னா கார்பின் கவ் பீச்சுக்கு போகலாம். இப்போ ரைட்டில் போக போகிற ஏரியா டுவர்ட்ஸ் அஸ்தினாபாத், ருத்ராபூர், பத்ரகட்டா, பாதுபஸ்தி அப்படின்ற இடங்களை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இங்கே ஒரு 4 இடங்களில் தாங்க நான் பெட்ரோல் பங்க் பார்க்க முடிஞ்சுது. அதில் ஒரு இடம் இந்த கார்பின் கவ் பீச் கார்னர். மக்களே, இந்த கார்னரில் நான் ஒரு நேம் பார்த்தேங்க. ஹோட்டலோட பேரே ராகு காலம்னு வச்சுருந்தாரு அந்த ஹோட்டல் முதலாளி. உண்மைக்கே அவருடைய சிந்தனையை பாராட்டி ஆகணும். அருமையான ஒரு பெயர். அதை தாண்டி நம்ம போகும்போது நிறைய இயற்கை சூழ மலை வளங்களை பார்த்துக்கிட்டே நம்ம போகக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்தினாபாத். இங்கே இந்த அஸ்தினாபாத் பகுதிகளிலையும் நிறைய தமிழ் மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இங்கே நிறைய டூரிஸ்ட் ட்ராவல்ஸ்க்கான ஹோட்டல்ஸும் அவைலபிலிட்டி இங்கே இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த அஸ்தினாபாத் மற்ற எல்லா விஷயங்களோடு சேர்ந்து ஒரு இன்னொரு யூனிக்கான விஷயத்துக்கும் அவர் ஃபேமஸுங்க. ஏன்னா இங்கே நம்ம தமிழ் மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தலமும் ஒன்று இருக்குது. அது என்னென்னா முத்துமாரியம்மன் கோவில். அந்த முத்துமாரியம்மன் கோவில் எங்கே இருக்குன்றதை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அஸ்தினாபாத் டுவர்ட்ஸ் பாதுபஸ்தி போகிற வழியில் நேராக வந்தோம்னா கொஞ்ச தூரத்தில் இந்த வளைவை நம்ம பார்க்க முடியும். இந்த வளைவுலேருந்து மேலே நோக்கி நம்ம ஏற்றம் ஏறினோம்னா முத்துமாரியம்மன் கோயிலை நீங்கள் போய் அடையலாம். அங்கே போய் ஆன்மீக வழிபாடை செஞ்சுட்டு அடுத்த உங்கள் பயணத்தை தொடரலாம். ஒரு வழியாக நாங்கள் மேலே ஏறி வந்து கோயிலுடைய அந்த வியூவை பார்க்கலான்னு பார்க்கும்போது சின்ன டெம்பிளாக இருக்கும்னு நினச்சேங்க. இது உண்மைக்கே மிகப்பெரிய கோவிலாக எனக்கு காட்சி அளிச்சிட்டு இருந்தது. இந்த கோயிலில் முருகன் மாதர் கோயில் மாதிரியே தாங்க பல விசேஷங்கள் நம்ம மக்களால் முன்னெடுத்து கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. கூடவே திருமண நிகழ்ச்சிகளும் அவ்வப்போது நடக்கும்ன்றத என்னோட பயணித்த சகோதரன் நமக்கு சொல்லியிருந்தார்.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் இருக்கிற லொக்கேஷனை பார்த்து முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து இறங்குற அந்த ஜங்ஷன் தான் டுவர்ட்ஸ் பாதுபஸ்தி போகக்கூடிய அந்த ரோடை திரும்ப ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த ரோடு அடுத்து போக கனெக்ட் பண்ணக்கூடிய ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா புரத்ராப்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. புரத்ராப்பூர் அதுவும் ஒரு மினி ஜங்ஷன். அந்த ஒரு நல்ல பகுதியிலிருந்து தான் நிறைய நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிது. ரெண்டாவது அங்கிருந்து இடதுகை பக்கமாக நம்ம திரும்பினோம்னா சிடியா டாப் அப்படின்ற ஒரு சுற்றுலா தலத்துக்கும் போகிறதுக்கான பாதை அங்கிருந்து தான் கனெக்ட் பண்ணப்படுது. இப்படி நான் புரத்ராப்பூரை கனெக்ட் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஆன் the வேல ஒரு bengali மொழி பேசக்கூடிய மக்களால் ஒரு திருமண நிகழ்ச்சி அங்கே நடைபெற்றுட்டு இருந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சது. இந்த புரத்ராப்பூர்ல இருந்து கொஞ்சம் இடதுகை பக்கம் மேலே போனால் மிலிட்ரி ஸ்டேஷன்ற இடம் வருங்க. அது இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்கஞ்ச் அப்படின்ற ஒரு பகுதியில் தான் அந்த மிலிட்ரி ஸ்டேஷன் இருக்குது. அதை நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். நம்ம புரத்ராப்பூரில் பயணம் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஒரு தேவாலயத்தையும் நம்மளால் அங்கே பார்க்க முடிஞ்சுது. ஆல் செயின்ட் சர்ச் புரத்ராப்பூர். இந்த புரத்ராப்பூர் பகுதி ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்னே சொல்லலாம். நேராக போனால் airport, லெஃப்டில் போனால் சிடியா டாப், மேலே கொஞ்சம் போனோம்னா அடுத்து பத்ரகட்டா அப்படின்ற பகுதிகளையும் நம்ம பார்க்க முடியும். ரொம்ப நேரம் சிட்டி வியூவை ஷூட் பண்ணிட்டு இருந்தால தாகமாக இருந்ததால நேச்சுரல் ட்ரிங்கான இளநீரை குடிக்கலான்னு நானும் விஜய் பிரதரும் முடிவு பண்ணோம்.
என் பேர் பத்மாவதி. நான் 30 வருஷமாக andamanல இருக்கேன். 30 வருஷம் ஆச்சு andamanக்கு வந்து. இங்கே தான் இருக்கிறோம். 2 பசங்க இருக்காங்க, வேலை பார்க்குறாங்க. படிச்சுட்டு காலேஜ்லாம் முடிச்சுட்டு வேலை பார்க்குறாங்க. நாங்கள் இளநீ கடை வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஹோட்டல் வச்சுருந்தோம், அது க்ளோஸ் ஆகிட்டு இளநீ கடை வச்சுருக்கோம்.
ரெகுலரா வந்து வாங்குவாங்களா?
எல்லாரும் வந்து வாங்குவாங்க.
எல்லா சீசன்லயுமே கிடைக்குதா உங்களுக்கு?
எல்லா டைம்லையும் கிடைக்கும். காலையில் நாங்கள் காலையிலக்கு, ஆமாம், காலையிலக்கு நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டோம்னா சாயந்தரம் கொண்டாந்து, மற்ற காலையில் எங்களுக்கு வெள்ளனா கொண்டாந்து கொடுத்துருவா.
இனிப்பா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அதான் எங்க இருந்து வருது உங்களுக்கு ஸ்டாக்லாம்?
இதுக்குன்னு இளநீ வெட்டுறவங்க தனியாக இருக்காங்க.
இல்ல நம்ம லோக்கல் இந்த போர்ட் பிளேர்ல இருந்தேவா இல்ல வேற island ல இருந்து வருதா?
இங்கே இருந்தே தான், போர்ட் பிளேயரே தான். ஆந்திராக்காரவங்க ஃபுல்லாக இருக்காங்க. அந்த ஆந்திராக்கார பூரா கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஃபோன் பண்ணி அவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிறது. காலையில் ஃபோன் அடித்து கேட்பாங்க, உங்களுக்கு வேணுமானா. எங்களுக்கு வேணும்னு சொன்னோன்னா அவங்க கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க.
நீங்க ரொம்ப வருஷம் முன்னாடி இங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்க தானா?
இல்லை, நான் பிறந்தது சிவகங்கை மாவட்டம். சிவகங்கையே தான்.
சரி சரி சரி.
சிவகங்கையிலேருந்து என்னை கொட்டாம்பட்டி ஏரியாவில் மதுரை மாவட்டத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அங்கேருந்து 15 நாளில் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து இங்கே ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டோம்.
பாஷை எல்லாம் எப்படி உங்களுக்கு கத்துக்கிட்டீங்க? இப்ப இங்க இருந்து விருப்பம் இல்லையா? இல்லை வேற ஓகே, இங்கேயே பழகிட்டு இங்கே இருக்கீங்களா?
இல்லை, நம்மளுக்கு இங்கேயே பசங்கெல்லாம் இங்கேயே பிறந்து வளர்ந்துட்டாங்க. வீடு கட்டிட்டோம். வீட்டுக்காரவங்க இல்லை, பசங்களை வச்சுட்டு நான் இங்கே இருக்கேன்.
ஓ சரிங்கம்மா, சரி.
வீடெல்லாம்
அவங்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்க எல்லாரும்.
போகிறாங்க. சொந்த வீடுங்கிறனால நாங்கள் இங்கேயே இருக்கிறோம். அப்பப்போ போயிட்டு போயிட்டு வருவோம்.
இங்கே வீடு இருக்குங்களா உங்களுக்கு?
சொந்த வீடு இருக்கு.
Okay okay okay. ஊருக்கு போகிறதெல்லாம் உண்டு?
போயிட்டு போயிட்டு வருவோம்.
ஃபங்க்ஷன் ஏதாவதுனா போயிட்டு வந்து.
ஏதாவது விசேஷம்னா போயிட்டு ஒரு 10 நாள் ஒரு மாதம் அப்படி இருந்துட்டு வந்துடுவோம்.
இப்போ tamil மக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக இருக்கிறாங்களா?
எல்லாம் சப்போர்ட்டாக இருக்கா.
இல்லை என் உண்டு உன் வேலை உண்டுன்னு அந்த மாதிரி இருக்காங்களா?
சில பேர் இருப்பாங்க, சில பேர் அவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்கவுங்க குணத்தை பொறுத்து.
சரி
குணம் பத்தாத குணங்காரங்க கூட பேச்சு வச்சுக்க மாட்டோம். நல்ல மனுஷங்க கிட்ட பேசி வச்சுக்குவோம்.
சரி, நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
சரி, போயிட்டு வாங்க.
andaman வந்தாலே சாப்பிட்றனோ இல்லையோ, இளநீ எவ்வளோ வேணாலும் குடிப்பேன்.
இளநீ இளநீ சாப்பிட நல்லா இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதனால் டூரிஸ்ட்டாக வந்தீங்கன்னா இளநீ சாப்பிடுங்க.
நானும்
இந்த மாதிரி அக்காலாம் இருக்காங்க.
2 நாள் கடை திறக்கல, அதனால கொஞ்சம் முந்தா நாள் வந்தது. இன்னைக்கெல்லாம் நல்லா
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இங்கே நிறைய பேருக்கு இந்த பருப்போட அருமை தெரியாமல் கீழே போடுறாங்க. நம்ம மக்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. அதனால் ஒரு காய் நான் எவ்வளோங்க இப்போ இவ்வளோ? முன்னாடி நான் வரும்போது 30 ரூபா இருந்துச்சு, இப்போ 40 ரூபா.
40 ரூபா.
காய் சின்னது பெருசு மேட்டர் இல்லை, எந்த காய் எடுத்தாலும் ஒரே விலை தான். அதனால் வயிறார திருப்தியாக சாப்பிட்லாம். சில நேரம் நான் சாப்பிடலனா கூட ஒரு பெரிய காய் விட்டாலே போதும், சாப்பாட்டுக்கு ஈக்குவலாக ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்தால் மறக்காம
andamanல மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இளநீ, வேற எங்கேயுமே கிடைக்காது.
கேட்டிங்களா? அக்கா சொன்னாங்க andamanல மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா இளநீன்னு சொல்கிற அந்த டாப் வந்தால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. கூல்ட்ரிங்க்ஸ் english வாங்கி வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக வாங்கி சாப்பிடுங்க.
மக்களே, பத்மா அக்காவுடைய அனுபவத்தையும் அவங்களுடைய வாழ்வியல் பற்றியும் அவங்க சொன்ன விஷயங்களை கேட்டிருப்பீங்க. இது மாதிரி தான் இங்கே நிறைய tamil மக்கள் நம்ம பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பேசுகிறதுக்கும் பழகுறதுக்கும் ரொம்ப இனிய மக்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜங்ஷன்ல இருந்தாங்க சிடியா டாப் அப்படின்ற பகுதிக்கு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு நம்ம போகக்கூடிய பாதை. அங்கேருந்து நேராக போனால் அந்த சிடியா டாப், முண்டா பகாடு அந்த மாதிரி இடங்களுக்கு போகலாம். பட் நம்ம சிட்டி வியூன்றதால அடுத்து நம்ம டுவர்ட்ஸ் பாத்து பஸ்தி அப்படின்ற ஏரியா நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கடந்த ஊர் தாங்க புருத்ராப்பூர் ஜங்ஷன். புருத்ராப்பூரை தாண்டி அடுத்து என்ன ஊர் வருதுன்றதை பார்க்கலாம். மக்களே, andamanஐ பொறுத்தளவு ரெண்டே ரெண்டு தியேட்டர் தாங்க இருக்கு. அதுல ஒரு தியேட்டர் தான் இந்த புருத்ராப்பூர்ன்ற ஏரியால இருக்கு.
திவ்யம் டாக்கீஸ், திவ்யம் டாக்கீஸ் ருத்ராப்பூர்ல திவ்யம் டாக்கீஸ், பாதுபஸ்தி ருத்ராப்பூர் போகிற வழியில் இருக்குது திவ்யம் டாக்கீஸ்.
ஸோ இந்த திவ்யம் டாக்கீஸ்ன்ற இந்த ஒரு தியேட்டரும் இன்னொரு தியேட்டர் airport ரோட்லேயும் இருக்கு.
நான் ஏற்கனவே சொன்னது தாங்க, இந்த andamannicobar சிட்டி வியூவே அந்த ட்ராவலிங்கே வந்து அப்ஸ் அண்ட் டவுனாக தான் இருக்கும். ஏன்னா மலை பகுதிகளில் தான் இந்த சிட்டியே அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படி அப்ஸ் அண்ட் டவுனை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணி இப்போ வந்து நியராக நெருங்கிட்டு இருக்க இடத்தோடைய பெயர் தான் பத்தர்கட்டா. இப்போ இந்த ஜங்ஷன் பத்தர்கட்டா ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒரு ரோடு நேராக போகும். அது வந்து பாடுகான் அப்படின்ற ஏரியாவை நோக்கி போகும் போல். இது டுவர்ட்ஸ் நியர் டு ஏர்போர்ட்ஸோட பேக் சைடு ஏரியாவை தான் கனெக்ட் பண்ணோம். ஸோ பத்தர்கட்டா பகுதியும் ஓரளவுக்கு மக்கள் நடமாட்டமுள்ள ஒரு பெரிய சிட்டி, ஒரு ஒன் ஆஃப் the பகுதி மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை தாண்டி கொஞ்சம் மேலே ஏற ஆரம்பித்தோன்னா உங்கள் லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய கிரவுண்ட் தெரியும். அதை சுற்றி கடைகள் எல்லாம் இருக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் தான் பாத்துபஸ்தி அப்படின்ற மிக முக்கியமான ஏரியா. இங்கே தாங்க தமிழில் பாருங்க பெயர் அரசு மேல்நிலைப்பள்ளி பாத்துபஸ்தி அப்படின்ற பேரை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. இதே மாதிரி நான் மோகன்புரா ஸ்கூல்லும் நான் ஷூட்டில் காட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் இங்கே தான் அந்த பேரை பார்த்தேன். ஸோ இந்த பாதுபஸ்தி ஜங்ஷனும் ஒரு பெரிய junction in Port Blair city. இங்கே ரெண்டாவது பெட்ரோல் பங்க் முன்னாடி கார்பின் கவ்வில் பார்த்தோம், அதுக்கப்புறம் இங்கே பார்த்துருக்கோம் அந்த பெட்ரோல் பங்க்கை. ஸோ இந்த ரோட் டுவோர்ட்ஸ் நேராக எங்கே போகுதுன்னா, ஆன் ரோடில் நம்ம ட்ராவல் பண்ணோம்னா இந்த ரோடு நம்மளை நார்த் அந்தமானோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஹைவே NH4 அப்படின்ற அந்த ஹைவே தான் இப்போ பாதுபஸ்தி கனெக்ட் பண்ணுது. ஸோ நம்ம சிட்டி வியூவை மட்டும் கவர் பண்ணுறதால இன்னைக்கு இந்த அளவோடு வச்சுட்டு நம்ம திரும்பி சிட்டிக்குள்ளே நோக்கி போகலாம். ஸோ இங்கேருந்து போனால் ஃபெரிகஞ்ச், மாயாபந்தார், திக்லிபூர். இந்த திக்லிபூர் தான் நார்த் andaman. ஸோ அந்த வீடியோ அங்கே எப்படி இருக்குன்றதை அடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம சிட்டி வியூ டுவோர்ட்ஸ் airport டை நோக்கி நம்ம இப்போ திரும்ப அகைன் ட்ராவல் பண்ணி ரிட்டர்ன் போகிறோம். மக்களே, நான் இங்கே பார்த்த வரைக்கும் 3 இடங்களில் மிகப்பெரிய பஜார். ஒன்று வந்து மெயின் abredheenbazzar ஒன்று பார்த்துருக்கேன். அப்புறம் ஜங்லி காட் கிட்ட ஒரு பஜார் பார்த்துருக்கேன்.
பாதுபஸ்தி பஜார் ரோட், கொஞ்சம் பெரிய பஜார் ரோட்.
அதுக்கப்புறம் பாதுபஸ்தி பஜார் கொஞ்சம் பெரிய பஜார். ஏன்னா சிட்டியை தாண்டியும் நிறைய மக்கள் வெளியில் அவுட்டரில் சின்ன சின்ன வில்லேஜ்கள், ஒரு குறுகிய கிராமங்கள் நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் தங்களுக்கு தேவையான ஒரு வணிக இடமா வந்து இந்த ஜங்ஷன்களை பயன்படுத்திக்கிறதை என்னால் பார்க்க முடிஞ்சது.
சென்னை தலப்பாக்கட்டு பாருங்க மக்களே, சென்னை தலப்பாக்கட்டு பிரியாணி கடையாம்.
மக்களே, பாத்து பஸ்தி பஜார் ஜங்ஷனை தாண்டினதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ரைட் சைடில் வர இடம் தான் பெரிய parking space, paid parking space சொல்கிறாங்க, அங்கே வச்சுருக்காங்க. அந்த பார்க்கிங் ஸ்பேஸில் லாரி எல்லாம் வந்து ஓய்வெடுக்கிற இடங்கள்லாம் அங்கே வச்சுருக்கிறதால அங்கே பார்க் பண்ணிப்பாங்க. அதை தாண்டி அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது நேவல் டிஃபென்ஸ்க்கான ஏரியா. இங்கே ஃபோட்டோகிராஃபி வீடியோ ரெஸ்ட்ரிக்டட்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம அங்கே என்ன இருக்குன்னு காட்ட முடியல. ஆனால் வேற ஒரு விஷயம் அங்களால் நம்ம பார்க்க முடியும். ஃப்ளைட்லேருந்து வரும்போதே பார்க்க முடிஞ்ச விஷயம் என்ன, சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டத்தை வச்சு கரண்ட் எனர்ஜி எப்படி எடுக்கிறாங்கன்றதுக்கான ஒரு செட்டப் அங்கே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா இடுகாடு, சுடுகாடுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதை தாண்டி இப்போ நம்ம நேராக பயணித்து போயிட்டுருக்கிற இந்த ஜங்ஷன் ஸ்டார்ட் பண்ணுற இடம் தான் டாலிகஞ்ச். டாலிகஞ்சுன்ற இடத்துல இருந்து வர எல்லாமே வந்து airport சுவத்தை நோக்கியே வரக்கூடிய ஒரு ரோடு. நம்ம அப்படி ட்ராவல் போதே ஃப்ளைட் லேண்டிங், டேக் ஆஃப் இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு பாதை தான் இந்த டாலிகஞ்சிலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய ரோட் ட்ரிப்பு. andaman ஐ பொறுத்தளவு நாம் நம்ம ஊரில் இருக்க அதே அளவு டிராஃபிக்கை இங்கே உணர முடியும். ஏன்னா இங்கே இருக்க மக்களுக்கும் தேவைகள் இருக்குன்றதுக்காக வேண்டிய நிறைய வாகனங்கள் பயன்பாட்டுக்கு இப்போ வந்திருக்குது, அதிகரிச்சிருக்கிறதை என்னால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதனால் டிராஃபிக்கும் பீக் ஹவர்ஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி மக்கள், பழகும் மக்கள் hindi, tamil, telugu, கன்னடா இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அனைவருமே ஒரு நல்ல ஒரு ஹியூமனிட்டி பேஸோட பழகுறாங்க. andaman ஐ பொறுத்தவரை மிக முக்கியமாக சொல்லணும்னா தெஃப்ட்டு பிரச்சனை கிடையாதுங்க, திருட்டு பயம் கிடையாது. எல்லாமே நம்ம ஏதாவது வச்சுட்டு போனோம்னா அது அங்கேயே இருக்குன்றதுக்கு நிறைய என்கிட்டயும் ஒரு வீடியோ கிளிப்ஸ் இருக்குது, நான் கூடிய விரைவில் ஷேர் பண்ணுறேன். நான் கண் கூடவும் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம டாலிகஞ்சை தாண்டி வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஏரியா தான் மினி பே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மினி பே ரோட்டில் தான் இப்போ நம்ம பயணம் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து கொஞ்ச தூரத்தில் மினி பே ஜங்ஷன் இருக்கும். அந்த ஜங்ஷனில் லெஃப்ட் எடுத்தால் ஃபுல்லாகவே நேவல் டிஃபென்ஸுக்கு உரிய பகுதி, ரிசர்வ்டு பகுதின்னு சொல்கிறாங்க. இந்த ஜங்ஷன் பார்த்துக்கோங்க மக்களே. இந்த பக்கம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது ரிலாக்ஸ் பண்ணணும்னு வந்தீங்கன்னா இந்த ஜங்ஷன்லேருந்து டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் கரெக்டாக இந்த இடத்துல ஃப்ளைட் லேண்டிங் ஆகிறத நம்மளால் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம மினிபே ஜங்ஷனை தாண்டி ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். மினிபேக்கு அப்புறம் நம்ம பயணித்து போயிட்டுருக்க இந்த லொக்கேஷனோட பேர் தாங்க ஸ்கூல் லைன். ஸோ இந்த ஸ்கூல் லைனில் இன்னொரு ஒரு முக்கிய பிளேஸ் வருது என்னன்னா andamannicobar ஐலாண்டின் மக்களுக்கான பொழுதுபோக்கு மையமாக இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு தியேட்டர்.
ஏதோ இங்கே இருக்கிறதாங்க ஆனந்த் பாரடைஸ். திவ்யம் டாக்கீஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஆனந்த் பாரடைஸ். இந்த ரெண்டே ரெண்டு தியேட்டர் தான் இந்த andamannicobar island கேபிட்டலான போர்ட் பிளேயர் சிட்டி ஸ்ரீ விஜயபுரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு தியேட்டர்ஸ். இப்போ இந்த ஸ்கூல் லைனில் நம்ம தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கோம். வர பகுதி பார்த்தீங்கன்னா airport டுக்கு கொஞ்சம் கிட்டக்க வரக்கூடிய பகுதியை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். மக்களே, ஸ்கூல் லைனுக்கு அப்புறம் நம்ம வந்திருக்கிற இந்த ஏரியா பகுதியோட பேர் தாங்க லம்பா லைன். லம்பா லைன்ல இருந்து நம்ம நேராக போனோம்னா அடுத்து வரக்கூடியது airport. ஸோ இந்த லம்பா லைனில் நம்ம பயணிச்சுட்டு வரும்போதே மிக முக்கியமான இன்னொரு ஒரு லொக்கேஷன் பகுதி வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நேவல் ஏர் ஸ்டேஷன். அவங்களுக்கான பிரத்யேக ஒரு என்ட்ரன்ஸ் பகுதி இங்கே இருக்குது. andamannicobar ஐலாண்டின் Port Blair Sri Vijayapuram airport வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டான airport டுங்க. ஃபோட்டோகிராஃபிஸ், வீடியோகிராஃபி இன்சைட் the airport ஓ nearby the ப்ரெமிசஸோ not allowed அப்படின்றத தெளிவாக சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அது டிஃபென்ஸ் ஹெட் குவார்ட்டர். ஸோ அதனால் நம்மளும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஒபே பண்ணி புரிஞ்சு நடந்துக்கணுன்றது தான் என்னுடைய ரெக்வஸ்ட்டும். ஸோ இப்போது நம்ம நேரடியாக அடுத்து ரீச் ஆகக்கூடிய இந்த லம்பா லைனை தாண்டி வரக்கூடிய பகுதி தான் airport exit station, airport exit point. ஏன்னா நான் போன வீடியோவில் போர்ட் பிளேயருடைய அந்த வீடியோ முதல் பார்ட் 1 airport எக்ஸிட்டின் வெளியில் வரும்போது தன்னுடைய ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய ஏரியா எல்லாத்தையும் கவர் பண்ணோம். இந்த முறை இடது பக்கம் வந்து நம்ம எண்டிங்கை முடிச்சிருக்கோம். ஸோ மொத்தத்துக்கு அந்த airport டை சென்டராக வச்சு ஒரு ரவுண்டே நம்ம வந்து இப்போ போர்ட் பிளேயர் சிட்டியை உங்களுக்கு நான் சுற்றி காட்டியிருக்கேன். இது முழுக்க முழுக்க ரோட் ட்ரிப்பு தான். வேறு எந்த ஒரு ஹிஸ்ட்ரியோ அதோடைய வரலாறையோ எதுவுமே நான் இங்கே பதிவு பண்ணலை. andaman போர்ட் பிளேயர் சிட்டி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் அந்த ஒரு வீடியோ ஷோகேஸ் காட்டியிருக்கேன். இன்னும் சில பகுதிகள் அந்தமானுடைய போர்ட் பிளேயர் சிட்டியில் இருக்குது, எல்லாத்தையும் கவர் பண்ண வேண்டியிருக்கு. அது எல்லாம் உள்ளே இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனால் வரக்கூடிய பகுதி. உதாரணம் டெய்ரி ஃபார்ம், ஜங்லிகர், dilanipur, கோல்கர், அப்புறம் இன்னும் அந்த பக்கம் போனால் புருக்ஷாபாத்ன்ற ஏரியா இருக்குது. இன்னும் பிரிட்ஜ்கஞ்ச், இன்னொரு அதாவது cellularjail மியூசியம் ஆயிட்டாங்க. அப்போ ஒரிஜினல் ஜெயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் ஜெயில் பிரிட்ஜ்கஞ்சுன்ற இடத்துல இருக்குது. பாடுகான், இந்த மாதிரி நிறைய ஏரியாக்களை நம்ம கவர் பண்ண வேண்டியிருக்கு. இது அடுத்து வரும் போர்ட் பிளேயர் சிட்டியின் பார்ட் 3 வீடியோவில் நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்னுடைய பதிவு மூலமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்த இந்த வீடியோ andaman nicobar ஐலாண்டின் கேபிட்டலான Port Blair city, Sri Vijayapuram city பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அந்த சிட்டியில் என்னென்ன பகுதிகள் இருக்குது, அங்கே என்ன விஷயங்கள் இருக்குன்றத அண்ட் வயா ரோட் ட்ரிப்பில் உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ இப்போ பார்க்குற இந்த பகுதி பார்த்துக்கோங்க மக்களே. முன்னாடி வந்து அதுவே என்ட்ரன்ஸ் எக்ஸிட்டாக இருந்தது. இப்போ airport இன்டர்நேஷ்னலாக மாற்றினதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் இந்த பகுதி வழியாக போகிறாங்க, எக்ஸிட் அந்த வழியாக வருவாங்க. ஸோ இந்த ஒரு ஃபுட்டேஜோட இந்த Andaman Nicobar island Port Blair city வியூவான part 2 முடியுது. எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் LIB தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.